இந்த அரசி பண்ற டிராமாவெல்லாம் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு உண்மையிலேயே குமார் வந்து அரசியை கொடுமை தான் படுத்துறான் அப்படி சொல்லி நினைச்சுக்கிட்டு அரசிக்கு பாதுகாப்பா இருக்கட்டும் அப்படி சொல்லி இந்த குமாரோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி இந்த முத்துவேலே வந்துட்டு ஒட்டுமொத்த சொத்தையுமே வந்து அரசி பேர்ல எழுதி வச்சது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாக்கியம் வீட்டுல தங்கமயில் பிரெக்னண்டா இருக்கிற விஷயம் தெரிஞ்சதுமே வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. இதோட எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் கண்டிப்பா அந்த மாப்பிள்ளனால நம்ம கிட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண முடியாது. நீ உண்மையை மறைச்ச விஷயம், அந்த நகையை மறைச்ச விஷயம் சொல்லிட்டு இனிமேல் உங்ககிட்ட எந்த ஒரு விஷயத்துக்காமே சண்டை போட முடியாது. நீ பிரெக்னண்டா இருக்கிற இது ஒன்னே உனக்கு பெனிஃபிட்டா இருக்கும். நீ தைரியமா இப்பயே ஃபோன் பண்ணி மாப்பிள்ளை கிட்ட சொல்லு, மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து உன்னை கூட்டு போவார் பாரு அப்படி சொல்லிட்டு பாக்கியம் வந்து ரொம்பவே நம்பிக்கையா இருந்தாங்க. ஆனா தங்கமயில் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுமா சரவணன் வந்துட்டு ஏதோ ஏதோ பொய்யெல்லாம் சொல்லி பார்த்தா இப்ப கடைசியில புதுசா இந்த ஒரு பொய்யை சொல்ல பாக்குறியா, இப்படி சொன்னா மட்டும் நான் உன்னை வந்து வீட்டுக்கு கூட்டு போறேன்னு நினைச்சு பாக்குறியா, நீ சொல்றதெல்லாம் ஃபர்ஸ்ட் நான் நம்பவே மாட்டேன் அப்படி சொல்லிட்டு தங்கமயில் சொல்ற விஷயத்தை சுத்தமா நம்பாம சரவணன் வந்து போனை கட் பண்ணிடுறாரு. இதுக்கு மேல மாப்பிள்ளை கிட்ட பேசி பிரயோஜனமே இல்ல, மாப்பிள்ளை இவ்வளவு வெறுப்ப கட்டுவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை அப்படி சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே சரவணன் மேல பயங்கரமான கோவம் வருது. இதுக்கு மேல மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன, நீ கிளம்பு தங்கமயில, நம்ம உங்க வீட்டுக்கு போலாம் அப்படி சொல்லிட்டு தங்கமயில கூப்பிட்டுக்கிட்டே எல்லாருமே வந்து பாண்டியன் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து வீட்டுல இருக்க எல்லாருக்குமே ஸ்வீட் எல்லாம் கொடுத்துட்டு இந்த பாண்டியன் வீட்டுக்கு புதுசா ஒரு வாரிசு வரப்போகுது அப்படி சொல்லிட்டு தங்கமயில் வந்து பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்தை ரொம்பவே பெருமையா சந்தோஷமா வீட்டுல இருக்க எல்லார்ட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு இந்த விஷயத்தை போன் பண்ணி சம்மந்திக்கிட்டே மாப்பிள்ளை கிட்டே சொல்லுங்க, இன்னும் அவங்க கிட்ட நாங்க சொல்லவே இல்லை, பெரியவங்க கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும் சொல்லி உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கோம் அப்படி சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா வந்து கடைசி வரைக்குமே உண்மை எதையுமே சொல்லாம மறைச்சு மறைச்சு தான் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோமதியுமே வந்துட்டு சரவணனுக்கும் பாண்டியனுக்கும் போன் பண்ணி அவசர அவசரமா கிளம்பி வீட்டுக்கு வர சொல்லிடுறாங்க. ஏதோ பிரச்சனை தான் நடக்குது போல, இந்த முத்துவேல் வீட்டால தான் ஏதோ பிரச்சனை பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பாண்டியன் சரவணன் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப பதட்டத்தோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வெளியே யாரையுமே காணப்பா, ஒருவேளை இவங்க எதுவும் பிரச்சனை பண்ணாங்களா இல்ல வேற எதுவும் பிரச்சனையா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சரவணனும் வீட்டுக்கு வெளியே பதட்டத்தோட நின்னுட்டு இருக்காங்க. அப்ப வீட்டுக்கு வெளியே வர கோமதி வந்துட்டு ரெண்டு பேருமே கையை பிடிச்சி வீட்டுக்குள்ள கூட்டு போறாங்க. நீ அப்பா போறடா சரவணா, நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுற கோமதி வந்துட்டு தங்கமயில் பிரெக்னண்டா இருக்குடா, உனக்கு இந்த விஷயம் தெரியாதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கண்டிப்பா அது பொய்யா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சரவணன் வந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா நின்னுகிட்டே தங்கமயில பார்த்து முறைச்சுக்கிட்டே நிக்கிறாரு. வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுற மாதிரி விஷயம் நடந்திருக்கு. வீட்டுல இருக்க எல்லாருமே சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. ஆனா சரவணன் மட்டும் பயங்கர கோவத்தோட இருக்கிறாரு. கண்டிப்பா இதுவுமே வந்து தங்கமயிலோட டிராமாவா தான் இருக்கும். இவ்வளவு தூரம் கெஞ்சி பாச்சு நம்ம வந்து வீட்டுக்கு வந்து கூட்டு போற மாதிரியே தெரியல, அதனால புதுசா இப்படி ஒரு பொய்யை சொல்லி நம்ம வீட்டுக்கு ரிட்டர்ன் வர்றதுக்காக தான் பிளான் போட்டிருக்கோம். கண்டிப்பா இது பிரெக்னண்டா இருக்காது அப்படி சொல்லி சரவணன் நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட மூஞ்சில சந்தோஷமே இல்லாம ஒரு பாட்டு கிளம்பி ரூம்குள்ள போயிடுறாரு. இது ஆரம்பத்திலிருந்தே நல்லா கவனிச்சுட்டு இருந்த பாக்கி வந்து தங்கமயில் கிட்ட மாப்பிள்ளை தனியா போறாரு ரூம்குள்ள, நீ போய் ஏதாவது பேசி அவர் மனசை மாத்தப்பாரு அப்படி சொல்லிட்டு தங்கமயில் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. பின்னாடியே போற தங்கமயிலுமே வந்துட்டு சரவணனை பார்த்ததுமே என்னமாமா சந்தோஷம் தாங்க வெளியே காட்ட முடியாதனால இங்க தனியா கிளம்பி வந்துட்டீங்களா, நம்ம இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்த கனவு இப்ப நினைவாயிருச்சு பாருங்க அப்படி சொல்லி தங்கமயில் பேசிட்டு இருக்காங்க. ஆனா தங்கமயில் தான் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்களே தவிர சரவணன் வந்துட்டு சுத்தமா தங்கமயில கண்டுக்கிற மாதிரியே தெரியல. என்னமாமா நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், எதுவுமே கண்டுக்கவே மாட்டீங்க அப்படி சொல்லி தங்கமயில் டைரக்டா சரவணன் பிடிச்சி கேள்வி கேட்கறாங்க. நீ சொல்றதுல எது உண்மை எது பொய்ன்னு என்னால நம்பவே முடியல, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, நீ பிரெக்னண்டா இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன், நீ நம்ம வீட்டுக்கு கிளம்பி வரணுங்கிறக்காக தான் இந்த பொய்யை சொல்லிருப்பேன்னு எனக்கு தோணுது. நீ எவ்வளவு தூரம் என்கிட்ட கெஞ்சி பார்த்தா என்னை வந்து கூட்டு போக சொன்ன, நான் வரமாட்டேன்னு தெரிஞ்சதுமே அதுக்கப்புறமா நீ புதுசா இந்த பொய்யை சொல்லிருக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம், எனக்கு இதெல்லாம் சுத்தமா நம்பிக்கையே இல்லை, நீ பொய் தான் சொல்ற அப்படி சொல்லிட்டு தங்கமயில் மனசு கஷ்டப்படுற மாதிரி சரவணன் பேச ஆரம்பிக்கிறாரு. இதனால ரொம்பவே டென்ஷன் ஆகிற தங்கமயில் வந்து அழுதுகிட்டே பேக்ல இருக்கிற பிரெக்னன்சி கிட்ட எடுத்து சரவணன் கையில கொடுத்துறாங்க. நான் வேணுமா போய் சொல்லுவேன், இந்த கிட்ட எப்படி போய் சொல்ல, இதை பாருங்க, குழந்தை விஷயத்துல யாராவது போய் சொல்லுவாங்களா மாமா? நான் ஏற்கனவே பொய்யெல்லாம் சொல்லியிருக்கேன், உண்மைதான் இல்லைன்னா சொல்லல. அதுக்காக இப்படி குழந்தை விஷயத்துல நான் போய் சொல்ற அளவுக்கு மோசமான ஆளெல்லாம் இல்ல. ஏன் மாமா என் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்து ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு படி மேலேயே போற சரவணன் வந்துட்டு பிரெக்னன்சி கிட்ட வாங்கி பார்த்துட்டு ஒரு கோட்டை வந்து அழிச்சே பாக்குறாரு. இதை பார்த்ததுமே தங்கமயிலுக்கு என்ன பண்றதுனே புரியல. என்ன மாமா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உண்மையிலேயே ரெண்டு கோடு வந்திருக்கா இல்ல நீ தான் ஒரு கோடு வரைஞ்சியான்னு தெரியல, அதான் டவுட்டா இருக்கு, அதான் செக் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சரவணன் சொன்னதுமே தங்கமயில் இருக்கிற ஆதங்கத்தை எல்லாத்தையுமே கொட்டிட்டு உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கமயில் அழுகிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் சரவணனுக்கு வந்து கொஞ்சமாவது நம்பிக்கை வருது. சத்தம் போடாத, வீட்டுல இருக்க எல்லாருக்குமே கேட்டுற போது எங்க வீட்டு அழுக உங்க வீட்டுக்காரன்னு சொல்லி எல்லாருமே வீட்டுல தான் இருக்காங்க, ஃபர்ஸ்ட் அழுகையை நிப்பாட்டு அப்படி சொல்லிட்டு தங்கமயில் இவ்வளவு தூரம் அழுகிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் சரவணனுக்கு வந்து ஓரளவுக்கு நம்பிக்கை வருது. அப்ப உண்மையிலே தங்கமயில் வந்து பிரெக்னண்டா தான் இருக்கும் போல, இது சொன்ன பொய்யால தானே நம்ம இப்படி நினைக்கிற மாதிரி ஆயிருச்சு அப்படி சொல்லிட்டு சரவணனுமே வந்து தங்கமயில் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாண்டியன் வீட்டுல எல்லாம் நடக்காத வீட்டுக்கு வெளியே இருந்து பாக்குற அரசி வந்துட்டு என்னாச்சுன்னு தெரியல, வீட்டுக்கு எல்லாருமே கிளம்பி வந்திருக்காங்க, வீட்டுல எதுவும் பிரச்சனையா இல்ல விசேஷமா என்னன்னு தெரியல அப்படி சொல்லி அரசி வெளியே நின்று முடிச்சு நிக்கிறாங்க. அப்ப வீட்டுக்கு வெளியே வர மீனா பார்த்ததுமே அரசி வந்துட்டு என்னன்னு ஆச்சு, வீட்டுல எதுவும் பிரச்சனையா அப்படி சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் மீனாவுமே வந்து அரசி கிட்ட தங்கமயில் அக்கா பிரெக்னண்டா இருக்காங்க, இப்பதான் எங்க எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சு, அதான் வீட்டுல இருக்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படி சொல்லி மீனா சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி மீனாவும் அரசி வீட்டுக்கு வெளியே நின்று பேசி இருக்கிறதா குமார் பாத்துறாரு. இதனால டென்ஷன் ஆன குமார் வந்து ரொம்பவே கோமா வீட்டுக்கு வெளியே வந்து இந்த வீட்டு அளவு கூட பேசக்கூடாதுன்னு உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்றது, என்கிட்ட பெர்மிஷன் கேட்காம நீ எப்படி வந்து இந்த மீனா கிட்ட பேசலாம், இந்த மீனா நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு துரோகம் பண்ணிருக்கு தெரியுமா, இந்த மீனானாலதான் வந்துட்டு நம்மளோட கடையெல்லாம் போயிருச்சு, நம்மளோட பாதி சொத்து அழிஞ்சது காரணமே இந்த மீனா தான், நம்ம குடும்பத்துக்கு துரோகம் பண்ண மீனா கிட்ட நீ போய் பேசிட்டு இருக்கிற அப்படி சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே நின்று மீனா கிட்ட இருந்து பேசியிருந்த அரசியை பிடிச்சு குமார் அடிக்கிறாரு. இதை பார்த்ததுமே டென்ஷன் ஆன மீனா வந்து குமார் கூட சண்டைக்கு போறாங்க. அப்ப மீனாவை சமாதானப்படுத்தி வைக்கிற அரசி வந்துட்டு நீங்க போங்க அண்ணி நான் பேசிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு மீனாவை அனுப்பிச்சு வச்சிடறாங்க. இருந்துமே கோவம் தீராத குமார் வந்து மறுபடியும் அரசியை பிடிச்சு அடிச்சிட்டு இருக்காரு. வீட்டுக்கு வெளியே சவுண்ட் கேட்டு வெளியே வர முத்துவேல் வந்துட்டு எதுக்குடா அரசியை பிடிச்சு அடிக்கிற அப்படி சொல்லி சத்தம் போடுறாரு. பதில் எதுவுமே பேசாம குமார் அமைதியா நிக்கிறப்ப அரசி வழக்கம் போல அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கமயில் அண்ணி பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்தை இப்பதான் மீனா அண்ணி வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க. வீட்டுல ஏதோ கூட்டமா இருந்துச்சு, ஏதோ பிரச்சனை நினைச்சுதான் நான் போய் அண்ணிக்கிட்ட பேசினேன், நீ எப்படி என் பேச்சை மீறி போய் பேசலாம், எங்க வீட்டுல எல்லாருமே என்னோட பேச்சை கேட்டு தான் நடப்பாங்க, எங்க அப்பா எங்க பெரியப்பாவே நான் சொல்றதுதான் கேட்பாங்க, என்ன மீறி எங்க வீட்டுல இருக்க யாருமே செயல்பட மாட்டாங்க, உனக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்துச்சு அப்படி சொல்லி என்னை பிடிச்சு அடிக்கிறாரு அப்படி சொல்லிட்டு வழக்கம் போல பிளான் போட்டு அரசி வந்து குமார வந்து முத்துவேலிட்ட மாட்டி விட்டுறாங்க. அரசி சொன்னதெல்லாம் உண்மையா நினைச்சுக்கிட்டு முத்துவேலுமே வந்துட்டு உனக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் கொஞ்சம் கூட புத்தியே வராது இல்ல, இந்த பாண்டியன் வீட்டாளர்களோட எந்த பிரச்சனைக்கும் போக கூடாதுன்னு உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்றது, கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து இது வரைக்கும் அரசி கூட நீ எத்தனை பிரச்சனை பண்ணிட்ட, உனக்கு இதுக்கப்புறம் சரியான பாடம் போட்டி ஆகணும், இப்படியே விட்டுக்கிட்டே இருந்தா நீ கண்டிப்பா அரசி இப்படியே தான் குடும்பப்படுத்திக்கிட்டே இருப்ப, இதுக்கு நாளை காலையிலே ஒரு முடிவு கட்டுறேன் அப்படி சொல்லிட்டு காலையில எந்திரிச்சதுமே முத்துவேல இருந்து சக்திவேலை கூப்பிட்டு உன் பையன் திருந்துறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, நான் அந்த வழியுமே எடுத்து முடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் உன் பையனால அரசு கிட்ட எந்த ஒரு பிரச்சனைக்குமே போக முடியாது, இந்த வீட்டோட சொத்து எல்லாத்தையுமே வந்து நான் அரசி பேரை எழுதி வச்சிட்டேன், இதுக்கப்புறம் உன் பையன் வந்து அரசியை குடும்பப்படுத்திக்கிட்டு இருந்தானா நானே அரசு கிட்ட சொல்லி குமார வீட்டை விட்டு வெளியே அனுப்ப சொல்லிடுவேன், இனிமேலாவது உன் பையனை ஒழுங்கா இருக்க சொல்லு அப்படி சொல்லிட்டு ஒட்டுமொத்த சொத்தையுமே அரசி பேர்ல எழுதி வச்சுட்டு முத்துவேல் வந்து அசால்ட்டா உட்காந்துறாரு. இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சக்திவேல குமார் ரொம்பவே சாக்காயிடுறாங்க.
ஏன்னா எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்க பாட்டுக்கு டக்குன்னு இந்த முடிவு எடுத்துட்டீங்க. இந்த பாண்டியனோட மகளை நம்பி எதுக்கு இவ்வளவு சொத்தையும் எழுதி வச்சீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தையாவது கேட்டிருக்கலாம்ல. இந்த பாண்டியன் வீட்டாளர்களோட நோக்கமே இதுதான், எப்படியாவது நம்ம வீட்டுல இருக்க சொத்து பணத்தெல்லாம் புடுங்கணும். அதுக்காக தான் அந்த பாண்டியன் வந்து கோமதியை கல்யாணம் பண்ணிட்டு போனா, அதுக்காக தான் அந்த கதிர் வந்து ராஜியை கல்யாணம் பண்ணிட்டு போனா. கடைசியில அரசி பேருக்கு நீங்களே இப்ப சொத்தெல்லாம் எழுதி வச்சிருக்கீங்க, நீங்க தானே பாண்டியன் குடும்பத்துக்கு முன்னாடி தோத்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சக்திவேலுமே புலம்பிக்கிட்டு இருக்காரு. எது சரி எது தப்புங்கிறது எனக்கு தெரியும். இதுக்கப்புறம் உன் பையனை அந்த அரசு கிட்ட வாலாட்டாம அமைதியா இருக்க சொல்லு. மறுபடியும் உன் பையன் போய் இந்த பாண்டியன் வீட்டாளர்கிட்டயோ இந்த அரசுகிட்டே ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தானா அதுக்கப்புறம் நானே அரசு கிட்ட சொல்லி கொடுத்து குமார வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன் அப்படி சொல்லிட்டு முத்துவேல் வந்து சக்திவேலும் குமாரி பயங்கரமா மிரட்டிடுறாரு. தேவையில்லாம இந்த அரசு கிட்ட பிரச்சனை பண்ண போய் இப்போ ஒட்டுமொத்த சொத்துமே போயிருச்சு அப்படி சொல்லிட்டு அடுத்து என்ன பண்றது தெரியாம சக்திவேலும் குமார் முழிச்சுட்டு நிக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த அரசி கையாலே குமார் வந்து வீட்டை விட்டு வெளியே போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.